எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. இதயம் திறந்து உதயம் காண உனதருள் தாரும் இறைவா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.
நல்லதை நினைப்போம், நன்மையை செய்வோம். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய உலகம் நன்மையானதையும் நல்லது செய்வோரையும் நலமான வாழ்வையும் உயர்வு தரும் சிறந்த விழுமியங்களையும் ஏற்க மறுக்கிறது. சுயநலத்தால் பணம், பதவி, மதிப்பு, சுகபோகம் போன்றவற்றின் மீது வெறிகொண்டு நீதியானதையும் நேர்மையானதையும் பாதாளத்தில் புதைத்துவிட்டு சாக்கடையின் நாற்றத்தை சந்தனத்தின் நறுமணமாக எண்ணி வாழ்வு சக்கரத்தை அழிவு நோக்கி விரைவுபடுத்துகிறது. உலக வரலாற்றின் பக்கங்களை பகுத்தாய்ந்தால் சமூக நலனை முன்னெடுக்கும் நல்ல உள்ளங்கள் தொடர்ந்து தாக்குதல்களுக்கும் படுகொலைகளுக்கும் உள்ளாகி வருவது கண்கூடு. அதற்காக மனிதர்கள் அனைவரும் தீயவர்கள் என்று சொல்லுவதற்கு இல்லை. நல்லவர்களை வாழ்த்தி பாராட்டும் அருள் நிறை உள்ளம் கொண்ட மாந்தர் சிலர் இருப்பதால் தான் சமூக நலனை முன்னெடுக்கும் மகான்கள் உலகில் தொடர்ந்து தோன்ற முடிகிறது. மகான்களின் பெயர்களை இழிவுபடுத்தி உண்மைக்கு மாறான செயல்களையே உண்மையாக்கி சமூக நலனுக்கே ஊறு விளைவிக்கும் உள்ளுணர்வற்ற மனிதர்கள் தங்களின் செயல்களாலேயே அழிவார்கள். ஏனெனில் நல்லாரை அழிக்க நினைப்பவன் அழிவான். இதைத்தான் திருவிவிலியமும் நற்பாடமாக எமக்கு தருகிறது. நாம் வாழ்வை பெற வேண்டுமென்றால் அழிவு தரும் எண்ணங்களிலிருந்து மீண்டு வர வேண்டும். ஒளி நிறைந்த நிலை பெற இருளில் இருந்து அதன் பயங்கர ஆட்சியில் இருந்து வெளிவர வேண்டும் என்று எமது சிந்தனைகள், எண்ணங்கள், பேச்சுக்கள், செயற்பாடுகள் அனைத்தும் எதை நோக்கியதாக இருக்கின்றன? வாழ்வில் தெளிவில்லா தன்மையும் குறிக்கோளற்ற நிலையும் எம்மை குட்டிச்சுவராக்கி எம்மில் தீமைகளையும் தீமை உணர்வுகளையுமே வளர்த்து விடுகின்றன. இந்த நிலையிலே நன்மையையும் உண்மையையும் நாம் தேட வேண்டுமென்றால் தீமையையும் பொய்மையையும் விட்டுவிட வேண்டும். நல்லதை நினைத்து நன்மை செய்ய வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் மனம் சோர்ந்து போகும் வேளை உன்னை கூவி அழைப்பேன். இறைவா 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 இறைவா. தாய்மடி சேரும் சேய் போல ஓடி வருவேன். என் மனம் சோர்ந்து போகும் வேளை உன்னை கூவி அழைப்பேன். தாய்மடி சேரும் சேய் போல ஓடி வருவேன். என்னை அன்பு செய்யும் நல்ல தெய்வம் நீதான், என்னை என்றும் காக்கும் வல்ல தெய்வம் நீதான். என்னை அன்பு செய்யும் நல்ல தெய்வம் நீதான், என்னை என்றும் காக்கும் வல்ல தெய்வம் நீதான். நான் வாழும் நாளில் வணங்கும் தெய்வம் நீதான், நான் காணும் பொருளில் கவிதை வடிவம் நீதான். நான் தேடும் இடங்களில் தெய்வ தரிசனம் நீதான். எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.